This video sponsored by SBO Digital Marketing. Hi friends, நம்மள நிறைய பேருக்கு Facebook, Instagram and YouTube பற்றி கொஞ்சம் பேசிக் நாலேஜ் எல்லாருமே இருக்கும். ஸோ அந்த நாலேஜ் உள்ளவங்க மந்த்லி ஒரு 15,000 ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் SBO Digital Marketing contact பண்ணி நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். உங்களால் ஒரு நிரந்தரமான வருமானத்தையும் நம்பிக்கையாக வாங்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலியில் நம்ம ஒரு காமனான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி பார்த்துக்கலாம். நம்ம எல்லாருமே மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறோம். சில நேரம் நம்ம ஃபோன் ஒரு மாதிரி ஸ்லோவாக ஹேங் ஆகுற மாதிரி, நம்ம சர்ச் பண்ணக்கூடிய சைட்டெல்லாம் ரொம்ப ஸ்லோவாக சர்ச் ஆன மாதிரி ஒரு சில ஃபீல் வரும். அப்போது நம்ம சில செட்டிங்ஸில் போய் நிறைய சேஞ்சஸ் பண்ணுவோம். சில டைம் மொபைலை சுவிட்ச் ஆன் ஆஃப் ஆன் பண்ணி கூட நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ நம்ம பேசிக்காக நம்ம வந்து ஒரு விஷயத்த ட்ரை பண்ண மறந்துடுவோம். ஸோ நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. ஸோ தெரியாதவங்களுக்காக இந்த இன்ஃபர்மேஷன் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரௌசர், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் க்ரோம் ப்ரௌசரில் போய்க்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சம்டைம் எனக்கு வந்து மொபைல் ஹேங் ஆகிற மாதிரி, பட் என்னுடைய நான் சர்ச் பண்ணக்கூடிய சைட்டு கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, என்னுடைய மொபைல் ப்ரௌசரில் வந்து இந்த செட்டிங்ஸ் அப்படின்ற ஆப்ஷன், இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அங்கே வந்து ஹிஸ்ட்ரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் வந்து நிறைய நம்ம ஒரு சைட் சர்ச் பண்ணுறோம் அப்படின்னா அதோடைய சப்போர்ட்டிங் சைட்ஸ் அப்படின்னு ஒரு மினிமம் ஒரு 10லேருந்து 15 வரைக்கும் எக்ஸ்ட்ரா சில சைட் வந்து அதில் வந்து நம்மளை தெரியாமலே ஓப்பன் ஆகி இருக்கும். ஸோ இதெல்லாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஓவர்லோட் ஆகி நம்ம ஃபோன் வந்து சில டைம் நம்ம சர்ச் பண்ணுற வேகம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம ப்ரௌசர் நான் சொல்கிற மாதிரி இந்த ஹிஸ்ட்ரி வந்துட்டிங்க அப்படின்னா இங்கே வந்து இதில் வந்து டெலிட் ப்ரௌசிங் டேட்டா அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எதெல்லாம் செலக்ட் பண்ணுறீங்க, இங்கே குக்கீஸ், அப்புறம் வந்து டேப், அப்புறம் பாஸ்வேர்டு, அப்புறம் auto fill form data, site setting, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து அந்த சேவ்டு பாஸ்வேர்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை தவிர்த்துட்டு மற்ற எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த டெலிட் டேட்டா அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய மோஸ்ட்லி நம்முடைய ஹிஸ்ட்ரி எல்லாமே டெலீட் ஆயிரும். ஸோ டெலீட் ஆன அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு உங்கள் ப்ரௌசரை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரௌசர் வந்து இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து இருக்கும். அதை நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். ஸோ நான் டெலீட் பண்ணிட்டேன். டெலீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இப்போ என்னுடைய ஆல்ரெடி நான் செலக்ட் பண்ண டேப்ஸ் எல்லாமே நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் திரும்ப வந்து நான் ஒரு சைட்டை ஒரு SBO portal அப்படின்றத டைப் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடி முதல்ல சர்ச் பண்ணதுக்கும் இப்போ சர்ச் பண்ணதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போது என்னால் ரொம்ப ஈஸியாக வந்து அந்த பேஜுக்குள்ளே நுழைய முடியுது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரபிள் இருக்கும்போது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த உங்களுடைய உங்கள் ப்ரௌசரில் வந்து இந்த ஹிஸ்ட்ரியை வந்து டெலீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரௌசர் ரொம்ப அழகாக இருக்கும். Thank you friends.